சமாதானம் உண்டாவதாக. ஷலாம் அலைக்கும். நாங்கள் கடந்த நாட்களில் இரண்டு பதிவு பதிவுகளுக்கூடாக இந்த மொழியை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பதிவிலும் இதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில் பார்ப்போம். இந்த இவ்ரித், இந்த எபிரேய மொழி, Hebrew மொழி, இந்த மூல மொழி, பண்டைய பேலியோ Hebrew என்று சொல்லப்படுகிற இந்த மொழியின் நாங்கள் சுருக்கமாக பார்த்தால் அதிலே தான் நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாம் மூல மொழி இந்த ஹீப்ருவில் தான் எழுதப்பட்டிருந்தது. இந்த மூலமொழி ஹீப்ருவில் இருந்து தான் மொழி மாற்றம் செய்யப்பட்டது வேர் புத்தகத்தின் சகலமும். ஆனால் மரம் புத்தகம் எனப்படுகின்ற புதிய ஏற்பாடு என்று சொல்லப்படுகிற புத்தகம் மாத்திரம் கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டபடியால் அதை கிரேக்கத்தில் இருந்து தான் மற்ற மொழிகளில் மொழிபெயர்த்திருந்தார்கள். அதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இவ்விதமாக இந்த மொழி, அவருடைய பூர்வீக மொழி இன்றைக்கும் மங்காமல் அழிந்து போகாமல் மிகவும் துல்லியமாக பாதுகாக்கப்பட்டு வைத்திருக்கிற ஒரே இடம் இந்த அரபிய மொழிக்குள்ள. இதை எத்தனை பேர் நம்புகின்றீர்களோ தெரியாது. ஆனால் இந்த அரபிய மொழி என்று சொல்லப்படுகிற மொழிக்குள்ள அந்த பூர்வீக சொற்கள், பியூர் சொற்களை இங்கே காணலாம். இப்போ தற்போது இருக்கிற மாடர்ன் Hebrew என்று சொல்லப்படுகிற அதிலே பாருங்களேன், மாடர்ன் மாடர்ன் செய்யப்பட்ட மாடல் செய்யப்பட்ட, அதாவது ஒரு கொஞ்சம் திரித்து அதில் இருந்து டெவலப் பண்ணி செய்யப்பட்ட ஒரு மொழி என்ற அர்த்தத்தில் மாடர்ன் Hebrew என்று தான் அதை அழைப்பார்கள். அவர்களும் அதை ஒத்துக்கொள்வார்கள். இது வந்து எங்களுடைய பியூர் லாங்குவேஜ் கொஞ்சம் தான் இருக்கும், இதுக்குள்ள மிச்சமெல்லாமே யிதிஷ் மொழி, கலப்பு மொழி, இந்த ஜெர்மன் மொழி, அந்த ஜெர்மனுக்குள்ளே சிதறடிக்கப்பட்டவங்க அந்த கோத்திரத்தில் இருந்து வந்த அந்த மொழியோடு சேர்த்து அந்த கலப்பு மொழியையும் இதற்குள்ளே கலந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கல்தேய மொழி இந்த வேர் புத்தகத்தில் பார்ப்பீங்க. இந்த வார்த்தை புத்தகத்துக்குள்ளே நிறைய கல் கல்டீன்ஸ் லாங்குவேஜ் அதுக்குள்ளே சொற்கள் இருக்கிறது. அடோனாய், அடோனி, எலோஹிம், இதெல்லாம் கல்தீன் கல்தேய சொற்கள். இவ்விதமாக ஒவ்வொரு ஒரு இந்த யித்திஷ் என்ற மொழி இந்த Hebrew மாடர்ன் ஹீப்ருக்குள்ளே நிறைய சேர்க்கப்பட்டிருக்கிறது. அரைவாசிக்கு அரைவாசி என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் கூகுளில் போய் கூட ஒரு ஹீப்ருவை நீங்கள் தேடணும், அதுக்குரிய தமிழ் மொழி வேண்டும் என்று நீங்கள் போய் பார்க்கும்போது, அல்லது ஒரு தமிழ் சொல்ல போட்டு அதற்குரிய ஹீப்ருவை நாம் வேண்டும் என்று பார்க்கும்போது அங்கே அநேக நேரங்களில் அநேக சொற்களுக்கு Hebrew என்று தராது. அந்த இடத்துல யித்திஷ் என்று போட்டிருக்கோம். அதை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். யித்திஷ் மொழி, அந்த யித்திஷ் மொழி என்றாலே அதன் அதன் சொல்லுக்கு அர்த்தம் கலப்பு, கலப்பு மொழி. அந்த கலந்து தான் இந்த மாடர்ன் Hebrew தற்போது இருக்கிறது. இதையும் நாம் அறிந்திருந்தால்தான் நம்ம எங்களுக்கு இது எல்லாவற்றிலும் தெளிவு கிடைக்கும்.
இவ்விதமாக இந்த இந்த மொழியானது இப்போ நம் நாங்கள் அறிந்தோம், மோசேக்கு ஊடாக புதரின் நடுவே. இந்த இடத்துல இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அங்கே முட்செடியின் நடுவே அல்ல, புதரின் நடுவே என்றால் முட்செடி அங்கே மூல மொழியில் எழுதப்படவில்லை, முள் செடி எழுதப்படவில்லை. புதரின் நடுவிலிருந்து, செடியின் நடுவில இருந்து இவ்விதமாகத்தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எப்படி இந்த முட்செடி இங்கே வந்தது? இங்கே தமிழில் மொழி பெயர் பெயர்த்தவருடைய கற்பனா சக்தியிலே வந்த ஒரு சொல்லாக அதையும் சேர்த்து போட்டுவிட்டார். இவ்விதமாக அந்த புதரின் நடுவிலே இருந்து மோசேக்கு கொடுத்த அந்த நான்கு எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நான்கு எழுத்துக்களும் பண்டைய பூர்வீக அந்த Hebrew மெய்யெழுத்து மெய்யெழுத்து என்று சொல்லப்படும். இந்த மெய்யெழுத்துல அந்த மெய்யெழுத்தின் ஸ்பெஷல் என்னவென்று சொன்னால், அந்த மெய்யெழுத்தை வைத்து ஒருவருடைய பெயரை சொல்லி கூப்பிட முடியாது, எழுத்தாகத்தான் அது இருக்கும். அவர் கொடுத்த அந்த நான்கு எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முறையே யொத், ஹேய், வேப், ஹேய். யொத், ஹேய், வேப், ஹேய். இந்த நான்கு எழுத்தும் இந்த நான்கு எழுத்தையும் மெய்யெழுத்து என்று சொல்வது. தற்பொழுது அந்த அதே அந்த நான்கு எழுத்துக்கும் இரண்டு மேலதிகமான இரண்டு உயிரெழுத்துக்களை அங்கே சேர்த்துத்தான் இன்றைக்கு அவருடைய பெயரை சொல்லி காரணமாக சொல்லி கூப்பிட அழைப்பதற்காக நாங்கள் கட்டாயம் உயிர் எழுத்துக்களை அதில் சேர்க்க வேண்டி உள்ளது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த சொற்களாக இருந்தாலும் ஹீப்ரூவில் நான்கு அல்லது ஐந்து எழுத்துக்கள் கொண்டதாகத்தான் ஒரு சொல் அமைந்திருக்கும். அதுக்கு அதிகமாக இருக்காது. நான்கு அல்லது ஐந்து, இதற்கு மேலே எந்த ஒரு எழுத்தும் இருக்காது. அப்படித்தான் ஒரு சொல் அங்கே அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பிலோடு அதை நாங்கள் சொல்லி, இப்போ ஒருத்தரை சொல்லி கூப்பிட வேண்டும், பேராக சொல்லி கூப்பிட வேண்டும் என்று நினைத்தால் அந்த எழுத்துக்கு இந்த உயிரெழுத்துக்களை சேர்க்க வேண்டும். இவ்விதமாக உயிரெழுத்துக்களை சேர்த்துத்தான் அந்த நான்கு மெய்யெழுத்துக்களோடு இரண்டு உயிரெழுத்துக்களை சேர்த்து அவருடைய உண்மையான அந்த பெயர், அந்த அவர் கொடுத்த எழுத்திலேயே அவருடைய பெயர் இருக்கிறது. யொத் ஹே வெப் ஹே என்னும்போது யொத் என்னும்போது இ என்று வருது. யோ யோ யோ, அந்த யோ இல்லை, யா அல்ல, அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட சவுண்ட் யோ யோ, இதுதான் அந்த ப்ரொனவுன்ஸ், அதில் சவுண்ட் ஒலி வரும். சரியா? இந்த சவுண்ட் ஒலியில தான் அந்த பெயர் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அதே இரண்டு உயிரெழுத்துக்கள் சேர்த்து யோ ஹு யோ ஹு யோ ஹு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் எழுத்துக்களில் எத்தனையோ பேரில், உதாரணத்துக்கு எரேமியா, நெகேமியா, செப்பனியா, சகரியா, ஏசா யா, அந்த யா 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 என்று கடைசியில் முடியும் பாருங்க. அது அவருடைய பெயர். அவருடைய பெயரை எந்த அளவுக்கு அவலட்சணமாக எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்க. அவருடைய உச்சரிப்பே இல்லாமல். அதுக்கு இன்னொரு காரணம், தமிழில் அந்த உச்சரிப்பை எழுத முடியாதுதான், யாண்டு தான் போட முடியும். இதேதான் இவர்கள் கூட அரபிய மொழிய மொழியில இருக்கின்றத தமிழ் பேசும் தமிழ் வட்டாரங்கள், அல் அரபிய மொழியை பின்பற்றும் தமிழ் வட்டாரங்கள், அவர்களுக்கும் தமிழில் யா யா அல்லா யா யா யாண்டு தான் அவங்களும் அதையே சொல்லிட்டு போவாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பெயர் அதற்குள்ள அங்கே இருக்கிறத, ஒளிந்திருக்கிறத, மறைந்திருக்கிறத இன்றைக்கு நிறைய பேர் அதை அறியாமல் போய்விடுகிறார்கள். அடியவளுக்கு முதன் முதலாக கற்றுக் கொடுத்ததே அவருடைய பெயர் தான். இந்த எழுத்துல பார்த்தீங்கன்னா யோ ஹு யோ ஹு. அப்போ யோ, அவருடைய பெயர் வந்து யோ, தகப்பனுடைய பெயர் யோ. அன்றைக்கு மோசேக்கு கொடுத்த இந்த யோஹு என்ற பெயர் அறிமுக பெயர், மெமோரியல் நேம். இது எதற்காக? அவர் பெயரில் வந்து பிறக்க போகின்றவருக்கு கொடுக்க போகின்ற பெயர். என் பெயரில் நான் அனுப்புகின்றவர், என் பெயரில் அவர் வருவார், என் பெயரில் அப்படியெல்லாம் சொல்லி வந்து பிறந்தவர் தான் எங்களுடைய மீட்பர், எங்களுக்கு விடுதலையின் வாசலாக வந்தவர், எங்கள் எஜமான், எங்கள் நல்ல மேய்ப்பன், பெரிய போத நல்ல போதகன், பெரிய நீதியுள்ளவர். அப்போ நீதியின் போதகர். இவ்விதமாக அந்த பேர்ல அப்படியாக வந்து பிறந்த எங்களுடைய யோகு சுவா, யோகு ஷுவா. இந்த யோ என்றது, யோ என்றது தந்தையின் பெயர், யோ ஹு என்று சேர்த்து சொல்லும்போது தந்தையின் பெயரில் வர் விடுதலை கொடுக்க கொடுப்பவர், தந்தையின் பெயரில் விடுதலை கொடுப்பவர். அந்த தந்தையின் பெயர் அந்த யோவுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் நீதியுள்ள, சர்வ வல்லமையுடைய நீதியின் தேவனுடைய பெயரில் விடுதலை கொடுப்பவர். இதுதான் அந்த யோ ஹு. அப்ப யோ ஹு ஷுவா என்னும்போது அவர் வந்து பிறந்து செய்த வேலை திட்டம், வேலையின் சொல்தான் என்னத்துக்கு வந்து பிறந்தாரோ அந்த சொல், அதை இணைத்து சேர்த்து சொல்லும் போது முழுமையாக யோ ஹு ஷுவா. இதில் மூன்று கட்டம் வருது பாருங்க. யோ அப்பாவின் பெயர், தந்தையின் பெயர், யோ ஹு அந்த அதோட சேர்த்து வர ஹு இவருக்கு கொடுக்கிற அறிமுக பெயர், ஷுவா முழுமையான அவர் பூமியில வந்து பிறந்து அவர் செய்கிற தந்தையின் பெயரில் சர்வ வல்லமை உடையவரின் பெயரில் வந்து அவருடைய விடுதலையை கொடுக்க வந்தவர், விடுதலையை கொடுக்க வந்தவர் என்ற முழுமையான அர்த்தத்தோடு அந்த பெயரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஆச்சரியமான, அருமையான, உண்மையான, நீதியான அர்த்தமுள்ள பெயர். அவர் கொடுப்பது எல்லாமே அர்த்தமுள்ளது. எதையும் அவர் சும்மா எந்த இதுக்கும் பொருள் இல்லாமல் அர்த்தம் இல்லாமல் எதையும் செய்யலை. அவ்விதம் இருக்கும்போது இப்படியாக மோசே கூடாக கொடுக்கப்பட்ட அந்த எழுத்து, அந்த சொல் இன்றைக்கு தமிழுக்குள்ளேயும் எத்தனையோ பேர் அது ம மறைஞ்சிட்டு மங்கிட்டுது. எரேமியா என்றா அவருடைய பேர் எரேமியா, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அந்த எரமி அது அவரோட சேர்த்து இருக்கிற யா என்ற பெயரை நாங்கள் நினைப்பதும் இல்லை, நமக்கு தெரியாது, யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை இல்லையா? அப்போ இந்த யா என்றது ஒவ்வொரு ஏன் அவர் இராமையாவுக்கு சொல்கிறாரு, என் பெயர் உன்ற உனக்கு நான் தரிப்பித்தேன், என்ற பெயரை உனக்கு நான் தரிப்பிச்சிருக்கிறேன். அப்போ நாம் யோசிக்கணும், என்ன அவருடைய பெயர்? அப்போ யோசிச்சு பார்க்கணும் நாங்கள். இது இந்த இடத்துல ஒன்றை சொல்கிறேன், ஏன் அவருடைய பெயர் ரொம்ப அவசியமா? நிச்சயமாக நாங்களே எங்களுடைய பெயரில் இவ்வளவு வைராக்கியமாக இருக்கும்போது அவருடைய பெயரில் அவ்வளவு வைராக்கியமாக இருக்க மாட்டாரா? அவருடைய பெயரை ஒரு இடத்துல இந்த நீதிமொழி என்ற புத்தகத்தில் முப்பதாவது அதிகாரத்தை எடுத்து பாருங்க, நான்காவது வார்த்தையில் சர்வ வல்லவருடைய பெயர் உனக்கு தெரியுமா? அவருடைய மகனின் பெயர் உனக்கு தெரியுமா? இவ்விதமாக ரெண்டு கேள்வி அடையாளத்தோடு கேள்வியை போட்டிருக்குது, இந்த பெயரை குறித்த கேள்வி. அப்போ இந்த கேள்விக்கு நாங்கள் யா யாவரும் ஆயத்தமாக வேண்டுமே, பதில் சொல்ல ஆயத்தமாக இருக்க வேண்டுமே. பானைக்குள் இருந்தால் தானே ஆகப்பையால் அள்ள வரும். அப்போ நாங்கள் இந்த பெயரை முதல் அறிய வேண்டியவர்களாக இருக்கின்றோம் இல்லையா? அதனால் இன்றைக்கு கூட ஒரு சந்தர்ப்பம், அநேக அவருடைய காணாமல் போன ஆடுகள் எங்கிருந்தாலும் இந்த பதிவை கேட்கின்றவர்கள் இந்த பதிவு ஒரு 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 சகோதரியால் அல்ல, அந்த சகோதரி கூடாக அவருடைய குரலை கேட்கத்தக்கதாக இந்த பதிவை யாரெல்லாம் நம்பி இதை இந்த உண்மையை அறிகின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் வீடு ஆசீர்வதிக்கப்படும். அவர்கள் வீட்டில் ஒரு புதிய திருப்பம் உண்டாகும். அவர்களுடைய வாழ்க்கையில தேடி கண்டுபிடிக்கப்பட்டவராலே அவர்கள் வீடு ஆசீர்வதிக்கப்படும். நிச்சயமாய் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்! அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து செல்ல தகுதியாக்கும் பொருட்டு நமக்கு வேண்டிய உங்களுடைய வாழ்க்கை முறைகள், எங்களுடைய சாட்சி, சாட்சியின் வாழ்க்கை, அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு கொடுப்பார். அவரே சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, மறுமை மற்ற உலகம் எது அவருடைய வானத்தின் உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களாலும் உங்களை நிரப்புவேன் என்று சொன்னவர் செய்யாதிருப்பாரா? ஆகையினால அறிய வேண்டியவர்களை யாரு கூடாகவாது அவர்கிட்ட நாம் கேட்கும்போது எங்கேயோ இருந்து அந்த உண்மையை அனுப்புவார் நிச்சயமாக. அப்போ இதுதான் இந்த அவருடைய பெயர் மோசே கூடாக கொடுக்கப்பட்டு இவ்விதமாக அந்த மொழி வந்து க முன்பு பார்த்தோம். இந்த செப்பனியோ தீர்க்கதரிசி கூடாக அவர் சொல்கிறார், அந்த தம்முடைய ஜனங்கள் யோஷரோலர் மறந்த அந்த பாஷையை, உங்களுடைய பாஷையெல்லாம் உங்களுடைய லாங்குவேஜ் உங்களுடைய லாங்குவேஜை பியூர் லாங்குவேஜாக மாற பண்ணுவேன் என்றெல்லாம் அவர் அதை சொல்கிறார். செழிப்பின் வாழ்க்கையை அவர் அதை சொல்கிறார். செழிப்பின் வாழ்க்கையை உங்களுக்கு மறுபடியும் தருவேன். நீங்கள் சிறையிருப்புக்கு போய் மறந்த எல்லா பாஷையெல்லாம் மறந்து வந்தீங்க, ஆனால் நான் மறுபடியும் அந்த பாஷையை உங்களுக்கு பேச வைப்பேன் அப்படி என்று அவர் எவ்வளவு அன்பாக அந்த ஒரு ஆச்சரியமாக இந்த வழி நடத்துதலோடு ஜனங்களோடு இடைப்பட்டார் என்பதை நினைக்கும் போதும் அவர் எவ்வளவு அன்புள்ளவர் இல்லையா? இவ்விதமாக இப்போ நாம் பார்ப்போம். இப்போ இந்த அரபிய மொழிக்குள்ளேயும் இந்த பண்டைய பேலியோ ஹீப்ரு என்ற மொழிக்குள்ளேயும் இருக்கிற ஒற்றுமைகளை, அதில் ஒரு சில வார்த்தைகளை, ஏனென்றால் எதையும் நாம் சொல்கின்ற ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் வேண்டும், அதுக்கு சரியான உண்மைத்தனம் இருக்க வேண்டும் அல்லவா? உண்மையை அறிவீர்கள், அந்த உண்மைதான் உங்களை விடுதலையாக்கும் என்றுதான் எங்களுடைய எஜமான் சொல்லியிருக்கிறார். நாங்கள் நீ அதை செய், இதை செய், இதை செய்தால் நீ விடுதலையாவாய், இப்படி செய்தாய் நீ இதை செய்வாய், அவங்களுக்கு தான தர்மத்தை பண்ணி நீ விடுதலையாவாய். இல்லை, உண்மையை அறி, உண்மை. அப்போ நாம் தேடணும் எது உண்மை. உண்மைகள் தொலைக்கப்பட்ட உண்மைகள் ஒவ்வொன்றையும் நாம் கண்டுபிடிக்கணும். உண்மையை அறிய அறிய ஒவ்வொரு உண்மையின் வெளிச்சங்களும் நம்மளை வந்து சேர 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 நம்மளுடைய வாழ்க்கை மாறும். அப்போது அந்த வகையில் இன்றைக்கு இந்த இதுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமைகளை ஒரு சி கொஞ்சம், ஏனென்றால் தொண்ணூறு விதமான சொற்களே ஒரே சொல்லாக இருக்கும்போது அதில் நாங்கள் ஒரு சில சொற்களை இப்பொழுது பார்ப்போம். அவருடைய வழிபாட்டுக்குரிய சொற்களை முதலாவது கொஞ்சம் சிறிய சொற்களை பார்க்கலாம். எல்லாம் சொல்ல டைம் போதாது, அதனால் ஒரு சில வார்த்தைகளை சொற்களை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். உதாரணம் பார்ப்போம். இப்பொழுது இந்த அரபிய மொழியை எடுத்துக்கொண்டீங்கன்னா சலாம், இங்கே ஹீப்ரு மொழியில் பார்த்தீங்கன்னா அதே எழுத்து தான் போடப்பட்டிருக்கிறது, சலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போதைய இஸ்ரேல் என்று சொல்லப்படுகிற அந்த யோஷரோலில் எப்படி சொல்கிறாங்க? ஷாலோம். ஆனால் அங்கே எழுதப்பட்டிருக்கிற எழுத்துக்கள் ஷலாம், அந்த எழுத்துக்கள் தான் எழுதப்பட்டிருக்கிறது, சலாம் என்றது. அப்போ இங்கே எந்த மாடர்ன் ஹீப்ரு சரியாக சொல்லுதா அல்லது அரபிய மொழி சரியாக சொல்லுதா? அரபிய மொழிக்குள்ளே தான், அரபி என்று சொல்லி தற் தற்காலத்தில் அவங்க அந்த பேரை வச்சாங்க. அந்த மொழிக்குள்ளே தான் அவருடைய உண்மையான பூர்வீக இதை இப்பொழுது இந்த சொல்லில் பார்த்தோம். அதே போல் தொடர்ந்தும் ரஹீம் என்றால் இரக்கம், அதே சொல்லே நம்மளுடைய மாடர்ன் ஹீப்ருவாக இருக்கட்டும் பேலியோ ஹீப்ருவாக இருக்கட்டும் ஒரே சொல். ரஹ்மான் என்றால் தயவு. அந்த தயவு என்றதுக்கு ரஹ்மான் என்றது ஹீப்ருலையும் ஒரே சொல்தான், அரபிய மொழியிலையும் ஒரே சொல்தான். அதே போல மலேக் ஆட்சியாளர், இந்த மலேக் என்பது ஆட்சியாளர் ஒரே சொல். கொதோஷ், கொதோஷ் என்றால் பிரித்தெடுத்த அல்லது பரிசுத்த. இந்த சொல் அரபிய மொழியிலும் அதே சொல்தான், ஹீப்ருவிலும் அதேதான். அதே போல் ஒவ்வொன்றாக சொல்லி வாரேன். ருஹூக், ருஹூக் என்று சொல்லும்போது ஆவி, அதே தான் ஹீப்ருலையும் இருக்கிறது. ருஹாக் என்று சொல்லுவாங்க, ருஹுக் ருஹாக். அப்போ அதே சொல். அதே போல வஹீத், ஒரே ஒருவர், இரண்டுக்கும் ஒரே சொல். அடுத்து அஹத், அஹத் என்று சொல்லும்போது ஒருவர், ஹீப்ருலையும் தற்போதும் அதுதான் பாவிக்கிறாங்க, பண்டையதிலையும் அதே தான், இந்த அரபிய மொழியிலையும் ஒரே சொல் தான், அஹத் என்றால் ஒருவர். வசீத் கண்டுபிடிப்பவர், ஒரே சொல்தான். யோ லில், யோ இதில் வருது அவருடைய பேர் பாருங்க, யோ லில் என்றால் வல்லமையுடைய. பார்த்தீங்களா எவ்வளவு துல்லியமாக இருக்கிறது, இரண்டுக்கும் ஒரே சொல்தான். அடுத்து யோஹு நீதியுள்ளவர் அல்லது நீதியுள்ள நீதிபதி, இவ்விதமான அர்த்தத்தோடு இரண்டு மொழியிலையும் அதேதான். இந்த யோஹு என்றதைத்தான் மோசே கூடாக கொடுத்தது அன்றைக்கு அறிமுக பெயராக. அடுத்து ஓ அல் ஓலி, அல் ஆலி, அல்லுமல்ல எல்லுமல்ல, எல் எலி அல்ல, அல் ஆலி என்னும் போது இரண்டுக்கும் ஒரே சொல், அதி உயர்ந்தவர். இதன் அர்த்தம் அதி உயர்ந்தவர். ஃபத்தாஹ் என்றால் தொடக்க வீரர், இரண்டுக்கும் ஒரே சொல்தான் ஃபத்தா. சமே கேட்பவர், ஒரே சொல்தான். ஹகார் அடக்குபவர், சேம் வேர்ட், ஒரே சொல். இவ்விதமாக ஒரு ந அது தொடராக இப்போ அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறது, நாட்களை குறிக்கிறது, இயோம் இயோம் தான் ரெண்டும் நாள். இப்படி இப்படியாக அநேக சொற்கள் தொண்ணூறு வீதம் தற்போது நாம் கண்டுபிடிக்க என்றால் மாடர்ன் ஹீப்ருவில் இன்னும் தொலைந்த ஹீப்ரு இருக்கிறது. அந்த தொலைந்த ஹீப்ருவை நாம் எங்கே போய் தேடி எடுக்கலாம் என்றால் இந்த அரபிய மொழியை கற்றுக்கொள்கின்ற ஒவ்வொருவரும் அங்கே அங்கே சொல்லப்படுகிற ஒவ்வொரு அரபிய சொற்களும் பூர்வீக பண்டைய பியூர் லாங்குவேஜ், அதில் அந்த சொற்களை தான் இவர்கள் யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கு நிறைய பேருக்கு தாங்க பயன்படுத்துகிறவர்களுக்கே இன்றைக்கு அதை பற்றிய அறிவு நிறைய பேருக்கு இல்லை. பாருங்க, இதை ஆழத்தில் போய் முத்த இந்த தோண்டணும். அப்போ இவ்விதமாக இதில் இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் ஒரு சொல்ல சொல்கின்றேன். இன்றைக்கு மொஸ்கண்டு சொன்னால் நாங்கள் பேயை கண்டது போல் பயந்து போய் ஓடி போய் ஒளிவோம் இல்லையா? மொஸ்கண்டா ஏதோ சொல்லக்கூடாத சொல்ல நாங்கள் சொல்லிட்டோம்ன்றது போல. ஆனால் இந்த ஹீப்ருவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மெஸ்கன், அதே அரபிய மொழியில் மஸ்கன், சேம் வேர்ட். என்னத்துக்கு சொல்கிறார்கள் என்றால் கூடாரம். இப்போ த டபர்னக்கல் என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம் பாருங்க, டபர்னக்கல், அதுக்கு இந்த தமிழில் கூடாரம், அதற்குரிய ஹீப்ரு மஸ்கன், அதே போல அரபிய மொழியில் மஸ்கன். இதுதான் பின்னால் இவர்கள் அந்த கூடாரமாக அவர்கள் கட்டப்பட்ட அந்த மீட் பண்ணுற அவரை மீட் பண்ணுற இடம் என்ற அர்த்தத்தில் தான் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அர்த்தத்தில் அவர்கள் இன்று வரைக்கும் மஸ்க் என்று சொல்கிறாங்க. மஸ்க் அந்த எண் வந்து அங்கே மறையுது பாருங்க, மஸ்க் என்றது. அது அந்த மஸ்கன் என்று சொல்லப்பட்ட அந்த சொல் நாளையோட மஸ்க் மஸ்க் என்றுட்டு மொஸ்க் மொஸ்கே மொஸ்க் ஒவ்வொரு ஒரு லாங்குவேஜில் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பாருங்க, ஒரே சொல் ஹீப்ருலையும் அதே சொல் தான் கூடாரத்துக்கு. அப்போது அப்போ நாங்கள் பயன்படுத்துகிற தபர்ணங்கள் எல்லாம் அது ஆங்கிலம், அதிகமான ஆங்கிலத்தை ஹீப்ரு வந்து இதுவரைக்கும் ஆங்கிலத்தை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
அப்போது எவ்வளவு நாங்கள் எங்களுடைய உதடுகளும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். சுத்தமான பாஷையை பேச எங்களுக்கும் அவர் அருளி செய்வார் இல்லையா? நிச்சயமாக அன்றைக்கு இருந்த அதே வல்லமை தான் இன்றைக்கும் இருக்கிறது. அன்றைக்கு எதை செய்தாரோ அதைத்தான் இன்றைக்கும் நமக்கும் செய்வார். அவர்களுக்கு என்ன செய்தாரோ அதைத்தான் நமக்கும் செய்வார். அப்படி இருக்கும். அவர் பாரபட்சம் பார்க்கிறவர் இல்லை, எல்லாரையும் எல்லாரையும் ஒரே சமமாக பார்க்கின்றவர் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவருடைய ஜனங்கள், அவரால் பிரித்தெடுக்கப்பட்டவங்க, அவர் குரலை கேட்கின்றவங்க. அவர் சொல்றார், என் ஆடுகள் என் குரலை கேட்கும் என்று அல்லவா? மீண்டும் இதன் தொடர்ச்சியான பதிவு அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். ஷலாம் அலைக்கும், ஷலாம் அலைக்கும்.